வணக்கம். கரூரில் நேற்று முன்தினம் திமுக முப்பெரும் விழா தொடங்கியவுடன் மழையும் பெய்ய தொடங்கிவிட்டது. மழை பெய்து கொண்டே இருந்ததால் ஒரு பக்கம் கூட்டம் கலைய தொடங்கியது. ட்ரோன் மூலம் வீடியோ எடுப்பதற்காக பந்தல் போடாமல் நிகழ்ச்சியை செந்தில் பாலாஜி ஏற்பாடு செய்த நிலையில் இவ்வளவு செலவு செய்தும் தொண்டர்கள் மழையில் நனைந்ததும் ஸ்டாலின் சீக்கிரம் உரையை முடித்ததும் குறைபாடாக பார்க்கப்படுகிறது. இதனால் அமைச்சர் கே என் நேரு உள்ளிட்ட சீனியர்கள் அப்செட் ஆனதாக சொல்லப்படுகிறது. திமுக சார்பில் அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள் மற்றும் திமுக தொடங்கப்பட்ட நாள் ஆகிய முப்பெரும் விழா கரூர் கோடங்கிப்பட்டி பைபாஸ் சாலை பகுதியில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. விழாவில் பங்கேற்பதற்காக திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் திறந்த வேனில் வந்திருந்தார். வழி நெடுகிலும் அவருக்கு பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். விழா நடைபெறும் மேடையிலிருந்து சுமார் பல மீட்டர் தூரத்திற்கு முன்பு வரை ஸ்டாலின் திறந்த வேனில் செல்லும் வகையில் சாலை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சாலையில் ஸ்டாலினின் வேன் மெதுவாக சென்றது. அப்போது மேடையின் முன்பகுதியில் திரண்டிருந்த திரளான தொண்டர்களை பார்த்து மு க ஸ்டாலின் உற்சாகமாக கையசைத்தார். அலை கடல் போல் திரண்டிருந்த கூட்டத்தை பார்த்து ஸ்டாலினும் நெகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் கூட்டம் தொடங்கிய சில நிமிடங்களில் மழை பெய்ய தொடங்கியது. இதனால் தொண்டர்கள் மழையில் நனையாமல் இருக்க அங்கே இருந்த சேர்களை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு நின்றனர். மற்றொரு பக்கம் ஸ்டாலின் பேசிக் கொண்டிருந்த போதே கூட்டமும் கலைய தொடங்கியது. இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தனது பேச்சை சீக்கிரமாகவே முடித்துக் கொண்டார். இவ்வளவு செலவு செய்து பிரம்மாண்ட முப்பெரும் விழாவிற்கு ஏற்பாடு செய்தும் மழை காரணமாக நிகழ்ச்சியில் தொண்டர்கள் நனைந்து சிரமத்தை சந்தித்ததாலும் கூட்டம் கலைந்து போனதாலும் கே என் நேரு போன்ற சீனியர் அமைச்சர்கள் அப்செட் ஆனார்கள். மாநாடு போல திட்டமிட்டு முப்பெரும் விழா நடைபெற்ற போதிலும் தொண்டர்கள் நனையாமல் இருக்க ஏற்பாடு செய்யப்படவில்லை என்று திமுகவினர் முணுமுணுத்ததையும் காண முடிந்தது. திமுக பொதுக்கூட்டம் மற்றும் மாநாடு என்றால் நிகழ்ச்சி ஏற்பாடு பக்காவாக இருக்கும் என்பதை எதிர்க்கட்சியில் சேர்ந்தவர்கள் கூட சொல்வதை பார்க்க முடியும். இந்த முப்பெரும் விழாவிலும் இருக்கைகளில் தண்ணீர் பாட்டில், ஸ்நாக்ஸ் என தொண்டர்களுக்கான ஏற்பாடுகள் சிறப்பாக இருந்தாலும் பந்தல் எதுவும் போடாதது பெரிய குறையாக மாறிவிட்டது. வழக்கமாக திமுக பொதுக்கூட்டங்களில் பந்தல் போடப்பட்டு வெயிலாலும் மழையாலும் தொண்டர்கள் பாதிக்கப்படாமல் இருக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்படும். ஆனால் இந்த முறை செந்தில் பாலாஜி ட்ரோன் ஷாட் மூலம் கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதில் முனைப்புடன் இருந்ததால் பந்தல் போடவில்லை என்று சொல்லப்படுகிறது. பந்தல் போடப்பட்டிருந்தால் மழை பெய்த போது தொண்டர்கள் எந்த சிரமமும் இன்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையை கேட்டிருப்பார்கள். ஆனால் செந்தில் பாலாஜியால் அனைத்தும் வீணாகிவிட்டது என மூத்த அமைச்சர்கள் மற்றும் சீனியர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.